இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அந்த கட்டடத்துலேயோ அந்த வீட்லேயோ பரிகாரன்ற முறையில் நான் எதுவுமே சொல்கிறது இல்லை. ஏன்னா பரிகாரன்ற முறை வந்துட்டு அது வந்து லாங் ஸ்டாண்ட் பண்ணாது, அதில் வந்து சரி வரும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா காரணம் என்னன்னாக்கா பஞ்சபூதத்தின் தத்துவம் பண்ணி தான் எல்லாமே இயங்குது. ஒரு ஒரு வாஸ்துவம் 100% சயின்ஸு தான் அது.
ஆமா.
அதில் வந்து ஜாதகத்துலேயோ ஆரோஸ்கோப்போ ஜோதிடத்தையோ மிக்ஸ் பண்ண முடியாது அதை. அப்போ அதை இங்கே இருக்கிறது தான் எங்கேயுமே, அதில் எந்த மனுஷாளுக்கு மனுஷாலாம் மாறாது. அது வாஸ்துன்னா இங்கே இருக்கணும், கிச்சன்னா அக்னியில் இருக்கணும், அக்னியில் தான் இருக்கணும்.
ம். சரி.
தென்கிழக்கில் அக்னி மூலையில் இறங்குனா கிச்சன் இருக்கணும். தென்மேற்கில் நம்ம நிருதி, அங்கே பெட்ரூம்னா அங்கே தான் இருக்கணும். வாயு மூலையில் என்ன இருக்கணுமோ அதான் இருக்கணும். ஈசானியத்தில் அந்த அடப்படக்கூடாது, வெட்டுப்படக்கூடாது. மொத்தத்தில் 4 கார்னருமே வெட்டுப்படக்கூடாது நம்மளுக்கு.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதில் ஈசானியம் ரொம்ப முக்கியமான பாகம்.
முக்கியமானது.
முக்கியமான பாகம்னா தலைபாகம். அது அந்த இடத்துல நமக்கு வந்து வென்டிலேஷனு, சன்லைட் உள்ளே வர்றது, இதையெல்லாம் பார்த்து படி அடுத்தது இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா அது வந்து ஒரு முழுமையான ஒரு வாஸ்து.
ம்.
முழுமையானா 100% வந்து வாஸ்து எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம.
சரி, சரி.
ஏன்னா ஒரு 80% தான் நம்ம 70லேருந்து 80 தான் பார்க்க முடியும். அதுவும் அப்பார்ட்மெண்ட்டுன்னு போயிட்டீங்கன்னாக்கா 50% மேலே பார்க்கவே முடியாது.